ஓம் நம சிவாய. வணக்கம். திருவிளையாடல் எட்டு. அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம். இப்பொழுது குண்டோதரின் பசி இன்னும் அடங்கவில்லை. சிவபெருமான் என்ன செய்தார்? தன்னுடைய சக்தியாகிய அன்னபூரணியை நினைத்தார். உடனே நான்கு குழிகளில் தயிர் கலந்த அன்னம் பொங்கி எழுந்தது. குண்டோதரனை பார்த்து, உன் பசி நீங்குமாறு உண்பாய் என்று கட்டளையிட்டார். குண்டோதரனும் அக்குழியில் தன் கையை வைத்து வாரி வாரி உண்டான். அவன் பசி பசி தீர்ந்தது. ஆனால் அவனுடைய நீர் வேட்கை அதிகரித்தது. அங்குள்ள கிணறு, குளங்கள், ஓடைகள் அனைத்திலும் உள்ள நீரை குடித்து முடித்தான். இருந்தும் அவனுடைய நீர் வேட்கை தணியவில்லை. சோமசுந்தர கடவுளை அடைந்து அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி முறையிட்டான். இறைவன் உடனே தம் தலையில் உள்ள கங்கையை நோக்கி, பெண்ணே, நீ மதுரை மாநகரின் பக்கத்தில் ஒரு பெரிய நதியாக விரைந்து ஓடி வருவாயாக என்று கட்டளையிட்டார். கங்கை சிவபெருமானை நோக்கி, பெருமானே, முன்னர் பகீரதன் பொருட்டு ஒருமுறை தீர்த்தமாக என்னை ஓடிவரச் செய்தாய். இப்போதும் அவ்வாறே அருளுகிறீர். என்னுள் மூழ்கியவருக்கு பக்தியும் அன்பும் மெஞ்ஞானமும் வீடு பேறும் நான் தருமாறு தாங்கள் எனக்கு திருவருள் புரிய வேண்டும் என்று வரம் வேண்டினாள். இறைவனும் அவ்வாறே அருள் புரிந்தார். உடனே கங்கை அளவற்ற வேகத்துடன் ஆரவாரத்துடன் பெரிய மரங்களை பெயர்த்து கொண்டு நதியாக ஓடி வந்தாள். சிவபெருமான் குண்டோதரனை அருகே அழைத்து அந்நதி நீரை பருக கட்டளையிட்டார். குண்டோதரனும் ஆற்றின் அருகே சென்று இரு கை நீட்டி நீரை வாரி தனது வாயை திறந்து பருகினான். உடனே அவனது நீர் வேட்கை தணிந்தது. பின்னர் அவன் மகிழ்ந்து பல இனிய கீதங்களை பாடினான், வணங்கினான். அவனது இசை கேட்டு மகிழ்ந்த இறைவன் பூதகணங்களுக்கு தலைமை வகிக்கும் பதவியை அவனுக்கு கொடுத்தார். குண்டோதரன் நீர் வேட்கையை தணிக்க வந்த கங்கை வைகை என்று அழைக்கப்பெறும். இவ்வைகை நதிக்கு சிவகங்கை, சிவஞான தீர்த்தம், வேகவதி ஆறு, கிருதமாலை என்னும் வேறு பெயர்கள் உண்டு. நன்றி.